கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மூன்றாம் சங்கீதம் மூன்றாம் வசனம். கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கிறீர் என்று தாவீது தன்னுடைய குமாரனுக்கு தப்பி ஓடி போகும் பொழுது இந்த வார்த்தையை சொல்லுகிறார். இந்த நாளிலும் நம்மை சூழ்ந்திருக்கிற சூழ்நிலைகளை பார்த்து, வாதைகளை பார்த்து, கொள்ளை நோய்களை பார்த்து, போராட்டங்களை பார்த்து, இவைகளுக்கெல்லாம் தேவன் என்னை தப்புவிக்க வேண்டும் என்று பயத்தோடு இருக்கிற உங்களை பார்த்து தேவன் சொல்லுகிறார், நான் உனக்கு கேடகமாயிருக்கிறேன் என்று. தாவீது இந்த வார்த்தையை சொல்வதற்கு முன்பதாக சொல்லும் பொழுது, கர்த்தாவே, என் சத்துருக்கள் எனக்கு விரோதமாய் எவ்வளவாய் பெருகி இருக்கிறார்கள், தேவனிடத்திலே உம்மிடத்திலே எனக்கு ரட்சிப்பு இல்லை என்று சொல்லுகிறார்கள். இவன் தேவனுக்கு பிரியமானவன் என்று சொல்லுகிறான், ஆனால் இவனுக்கு ரட்சிப்பில்லையே என்று சொல்லி என்னை பார்த்து நிந்திக்கிறவர்கள் அநேகராயிருக்கிறார்கள். ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகம், நீர் என் மகிமை, என் தலையை நீர் உயர்த்துகிறவர் என்று அறிக்கையிடுகிறார். இத்தனை எதிர்மறையான வார்த்தைகளின் மத்தியிலே இவர்களுக்கு முன்பதாக தேவன் என் தலையை உயர்த்துவார், தேவன் என் கேடகமாய் இருக்கிறார் என்று தாவீது நம்பியிருந்தார். அதே அதிகாரம் ஆறாம் வசனத்திலே, எனக்கு விரோதமாய் சுற்றிலும் படையெடுத்து வருகிற பதினாயிரம் பேருக்கும் நான் பயப்படேன் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் கர்த்தர் கூட இருக்கிறதை உணர்கிறவராகவே இருந்தார். இதே வார்த்தையை தொண்ணூற்றி ஓராம் சங்கீதம் ஏழாம் வசனத்திலே, உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலதுபுறத்தில் பதினாயிரம் பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது என்று இதே சங்கீதக்காரன் தான் சொல்லுகிறார். ஏனென்றால் உலகத்தின் ஜனங்கள் மத்தியிலே ஆயிரம் பேர், ஆனால் நமது பக்கத்திலே பதினாயிரம் பேர் விழுந்தாலும் அது நம்மை அணுகாது என்று சொல்லுகிறார். எத்தனை வாதைகள் கொள்ளை நோய்கள் வந்தாலும் தேவன் நம் பக்கத்திலே அது வராதபடிக்கு தேவன் நமக்கு கேடகமாகவே இருக்கிறார். ஏனென்றால் அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமாகும் என்று நான்காம் வசனத்திலே பார்க்கிறோம். ஆகவே நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது, அவருடைய வார்த்தையை கொண்டு நம்மை மறைத்து கொள்ளும் பொழுது கர்த்தர் நமக்கு மறைவிடமாகவே இருக்கிறார். தாவீது சொல்லும் பொழுது ரெண்டாம் வசனத்திலே, கர்த்தாவே, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு தன்னை மறைத்து கொள்ளுகிறார். அப்படி நாம் சொல்லும் பொழுதுதான், அறிக்கையிடும் பொழுதுதான் தேவன் கீழுள்ள அத்தனை ஆசீர்வாதங்களையும் நமக்கு தருகிறார். கர்த்தருடைய வார்த்தை என்னும் கேடகத்திற்குள்ளாய் நாம் மறைக்கப்பட்டிருப்போமானால் சத்துருவுக்கும் வாதைக்கும் கொள்ளை நோய்க்கும் கோட்டையும் கேடகமும் தான் தெரியும். நம்மையோ நம்முடைய நிழலையோ தொடுவதற்கு அவனுக்கு அதிகாரம் இல்லை. தேவன் அவருடைய வார்த்தையை கொண்டு நம்மை பாதுகாக்கிறவராகவே இருக்கிறார். தொண்ணூற்றி ஓராம் சங்கீதம் பதினோராம் வசனத்திலே, வழிகளெல்லாம் நம்மை காக்கும்படி அவர் தூதர்களுக்கு கட்டளையிடுகிறாராம். ஆனால் பதினைந்தாம் வசனத்திலே, ஆபத்து வரும் பொழுது ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். நம்மோடு கூட நம்மை நடத்தும்படியாய் நம்முடைய பாதம் கல்லில் இடராதபடிக்கு வழிகளெல்லாம் நம்மை தாங்கும்படி தூதர்களுக்கு கட்டளையிடுகிற தேவன், நமக்கு ஆபத்து நேரிடுகிற தேவம் தே நேரம் தேவனே நம்மை தப்புவித்து நம்மை கனப்படுத்துகிறவராகவே இருக்கிறார். ஆபிரகாமை பார்த்து சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாயிருக்கிறேன் என்று. அவர் தம்மை அண்டிக் கொள்ளுகிற ஒவ்வொருவருக்கும் அவர் கேடகமாயிருக்கிறார். தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாயிருக்கிறார். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு அவர் கேடகமாயிருக்கிறாராம். சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது தன்னுடைய சூழ்நிலைக்கு ஏற்றார் ஏற்றார் போல் தேவனை தமது கேடகமாக கொண்டுள்ளார். காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்கிறீர் என்று சொல்லுகிறார். ரட்சிப்பென்னும் கேடகத்தை நமக்கு தந்திருக்கிறார். எல்லாவற்றிற்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொண்டவர்களாய் நில்லுங்கள் என்று எபேசியர் ஆறு பதினாறிலே வாசிக்கிறோம். இவைகளின் மத்தியிலே தேவன் என்னை பாதுகாப்பார், அவருடைய வார்த்தை என்னை நடத்தும் என்று விசுவாசம் இருக்கும் பொழுது தேவன் நம்மை பாதுகாத்து நம்மை உயர்த்த போதுமானவர். நீங்கள் எந்தெந்த இடத்திலெல்லாம் தலை குனிந்தீர்களோ அந்தந்த இடத்திலெல்லாம் தேவன் உங்கள் தலையை உயர்த்துவதோடு மாத்திரமல்ல, கர்த்தர் உங்களுக்கு மறைவிடமாய் கேடகமாய் இருப்பாராக. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். நம்முடைய ஆத்துமா கர்த்தருக்கு காத்திருக்கிறது. அவரே நமக்கு துணையும் நமக்கு கேடகமானவர் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தைக்காய் ஆண்டவரே காத்து நிற்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரங்களிலே அர்ப்பணிக்கிறேன். உம்முடைய வார்த்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு துணையாய் கேடகமாய் இருப்பதாக. ஆபத்து நாளிலே அனுகூலமான துணையாய் இருங்க. இவர்கள் அஞ்சுகிற நிந்தையை இவர்களிலிருந்து கர்த்தர் நீர் தூரப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய பாதுகாப்பும் ஆண்டவரே மகிமையும் கூட இருந்து நடத்தட்டும். உம்முடைய பிள்ளைகளுடைய தலைகளை உயர்த்துவீராக. சோர்ந்து போன ஆண்டவரே, உலர்ந்து போன உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் உயிர்ப்பிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய பாதுகாப்பு கூட இருந்து நடத்தட்டும், காத்துக்கொள்ளும் வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.